துயரமான சம்பவம். இது கிட்டத்தட்ட பத்து ஆண்டுகளா நான் பாலிடிக்ஸ் வந்ததுக்கு அப்புறமும் இதை நம்ம பார்த்துக்கிட்டே தான் இருக்கோம். எங்களுக்கு ஒரு ஒரு வாட்டியும் இந்த மாதிரி இலங்கை கடற்படையால வந்து நம்மளுடைய மீனவர்கள், காரைக்கால் மீனவர்கள் பிடிபடும் போது அவங்களுக்கு ஆறுதலா வந்து சொல்லிட்டு இருக்கோம். இப்ப கூட நான் கலெக்டர் சார்ட்ட சொல்லிட்டு இருந்தேன், நம்மளுடைய மாண்புமிகு முதல்வர் ஐயா அவர்கள்ட்டயும் நாங்க பேசியிருக்கோம். இதுக்கு ஏதாவது நம்ம வந்து சென்ட்ரல் கவர்மெண்ட் கிட்ட பேசணும். ஏன்னா இது வந்து நடந்துகிட்டே தான் இருக்கு. நம்மளுடைய மீனவர்கள் கஷ்டப்படுறாங்க, அதை விட வீட்டுல பெண்களை பார்க்கவே முடியல வந்து அவங்களும் அவ்வளோ கஷ்டப்படுறாங்க. ஏன்னா ஒரு பதினஞ்சு நாள் இருபது நாள் வந்து ஒரு வீட்டுல கணவர் இல்லைன்னா எவ்வளவு கஷ்டங்கிறது தெரியும். ஸோ அதனால அவங்கள வந்து உடனடியா மீட்கணும். மீட்கிறதுக்கு இப்போ வந்து நம்ம அலைன்ஸ் கவர்மெண்ட்ல இருக்கோம். ஸோ கண்டிப்பா நம்ம சென்ட்ரல் கவர்மெண்ட்ல இன்னும் ஸ்ட்ராங்காவே கேட்கலாம். எங்களுக்கான மக்களுக்கான ஒரு கேள்வியா தான் இது இருக்கு. ஸோ கண்டிப்பா நம்ம அவங்கள மீட்கிறதுக்கும், அதை விட முக்கியம் அவங்க வந்ததுக்கு அப்புறம் அவங்களுடைய பொருட்கள், அதாவது அவங்களுடைய பொருளாதாரமே அதுலதான் போட்டு வச்சிருக்காங்க. ஒரு அந்த படகுகளை மீட்கணும் அப்படிங்கிறதையும் கேட்கணும், ஸ்ட்ராங்கா கேட்கணும் அப்படிங்கிறது தான் நாங்க இப்போ சிஎம் கிட்டயும் வலியுறுத்தியிருக்கோம். சிஎம்மும் கண்டிப்பா இதை நான் பேசுறேன், கடிதமா எழுதுறேன் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நிச்சயமா எங்களுடைய மக்கள் வாழ்வாதாரத்துக்கு எந்த கெடுதலும் இல்லாம எங்களுடைய அரசாங்கம் கண்டிப்பா ஸ்ட்ராங்கா நிப்போங்கிறதை இந்த இடத்துல சொல்லிக்கிறோம்.
இப்ப மாநில அரசு கோரிக்கை தான் வைக்க முடியுங்க. மத்திய அரசு தான் நடவடிக்கை எடுக்கணும் எடுக்கணும்.
ஆமா.
ஆனா கூட்டணியில இருக்கீங்க, மத்திய அரசு இந்த எந்த ஒரு ஒரு படகும் வரைக்கும் மீட்கப்படலை. எப்படி சார் பாக்குறீங்க?
அதுக்காக தான்ப்பா நாங்க வலியுறுத்துறோம், அதுக்காக தான் நாங்க வலியுறுத்துறோம்னு சொல்லியிருக்கோம்.
அதை எப்படி சார் பாக்குறீங்க?
ஏன்னா எந்த ஒரு டெசிஷனுமே உடனே எடுக்க முடியாது இல்லைங்களா? அதனால ஏன்னா இது வந்து ஸ்டேட் ப்ராப்ளம் கிடையாது, இது வந்து கண்ட்ரி, ரெண்டு நாடுகளுக்கான பிரச்சனை. ஸோ உடனே எல்லாம் அதை வந்து முடிக்க முடியாது. ஆனா கண்டிப்பா இது ஒரு முடிவுக்கு கொண்டு தான் வந்தாகணும். ஏன்னா கடல்ல போறப்போ நம்ம வந்து எந்த அளவுக்கு கடல் சைட்ல அவங்க சொல்ற பார்டர் இதெல்லாம் எந்த அளவுக்கு ப்ராப்பரா மழையிலயோ, இப்ப லாஸ்ட் டைம் வந்து ஒரு போட் மாட்டுனுச்சு கோட்டுச்சேரி மேட்ல, அவங்க கிட்ட கேக்குறப்போ அவங்க என்ன சொன்னாங்கன்னா, அது போட்ல நடந்த சின்ன ஒரு கோளாறுனால அது நிற்க நிறுத்தப்பட்டது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ அந் அந்த மாதிரியான ரியல் ஃபேக்ட் எல்லாம் இருக்குல்ல, எதுவும் வலியமா இங்க இருந்து மீனவர்கள் போறது கிடையாது. ஸோ ரியல் ஃபேக்டை சொல்லி நம்மளுடைய இதை மீட்கிறதுக்காக நாங்க வந்து கடிதமும் எழுதியிருக்கோம். முதலமைச்சர் அவர்கள் வந்து கடிதம் எழுதியிருக்காங்க. கண்டிப்பா அது மீட்டெடுக்கப்படும். நிச்சயமா நாங்க வந்து அதுக்கான முயற்சி எடுப்போம். ஏன்னா மக்களுக்காக தான் இங்க கவர்மெண்டே. ஸோ அதுக்கான முயற்சியை நாங்க எங்களுடைய கவர்மெண்ட் எடுப்போம்.
இல்ல இல்ல இப்ப மத்திய அரசு வந்து இரு நாட்டு பிரச்சனை சொன்னீங்களா? ஆனா ஒரு அறிக்கை, ஒரு எச்சரிக்கை கூட விடுக்கல, அந்த நாட்டுக்கு எதிராக கொடுக்கல, மத்திய அரசு கொடுக்கல, எங்களுக்கு கூட்டணி அதை எப்படி பாக்குறீங்க?
இல்ல, இது எதிர்ப்பா அவங்களுக்கு கொடுத்து ஒன்னும் ஆக போறது இல்ல. மேபி ரெண்டு அம்ப ரெண்டு எம்பசி இருக்குல்ல, அவங்க கிட்ட பேசி இதை வந்து ஒரு முடிவுக்கு கொண்டு வரதுக்கான முயற்சிகள் எடுத்துட்டு இருப்பாங்க. அந்த முயற்சிகள் எந்த அளவுல இருக்குங்கிற வேணா அப்டேட் நான் உங்களுக்காக தரேன் வாங்கி. எது நல்லதோ அதுக்கான முயற்சியை கண்டிப்பா எடுப்போம். ரெண்டு சைட்லயுமே பேசினாதான் அது ஒரு முடிவுக்கு வரும். அப்படிங்கிற பட்சத்துல கண்டிப்பா எங்களுடைய மாண்புமிகு முதல்வர் ஐயா அவர்கள்ட்ட சொல்லி அந்த ஒரு முயற்சியும் எடுப்போம். கண்டிப்பா இதுக்கான ப்ராசஸை நாங்க நெக்ஸ்ட் வீக்கே சிஎம் கிட்ட சொல்லி, நீங்க ரெண்டு நீங்க வந்து உங்களுடைய நம்மளோட சென்ட்ரல் கவர்மெண்ட் கிட்ட பேசி இரண்டு நாடுகளும் பேசுறதுக்கான ஒரு மீட்டிங் வந்து ரெடி பண்ணுங்க அப்படிங்கறத நான் வலியுறுத்துறேங்க. கண்டிப்பா.
மத்திய அரசு சட்டமா இது என்ன மீனவர்கள் வந்து சுமூகமான ஒரு தீர்வு ஏற்படுறதுக்கான ஒரு திட்டம்.
ஆமா, கண்டிப்பா கண்டிப்பா நாங்க எங்களுடைய அரசாங்கம் எடுக்கும், கண்டிப்பா எடுக்கும். அதுக்கான வலியுறுத்தலையும் நாங்க கொடுக்குறோம், அதுக்கான ரெக்வஸ்டையும் நாங்க சிஎம் கிட்ட கொடுக்குறோம். கண்டிப்பா இதுக்கான முயற்சி எடுப்போம்.